Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காரக்காய். ஆனால் பண்ண போகிற வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது. நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ. வாங்க ஒரு சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு காரக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் ரெண்டு ஸ்வீட் பொட்டேட்டோவை, சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க, ஏன்னா இதில் வந்து மண் நல்லா ஒட்டியிருக்கும். ஸோ நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுறேன். வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் தண்ணி விட்டு இதை வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் cook பண்ணி எடுத்துக்கலாம். டைரெக்டாக இதே பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்க்கலாம். மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு இதை வைங்க. இதை ஒரு எயிட்டி பர்சன்ட் சாஃப்டாக cook பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஓவர் cook பண்ணக்கூடாது, குழையக்கூடாது. நம்ம வாழைக்காயெல்லாம் பொரியல் பண்ணும்போது, உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணும்போது அந்த க்யூப்ஸ் அப்படியே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கணும். ஒரு மூடி போட்டு cook பண்ணலாம். இப்போ நம்ம இதை வந்து இந்த பக்கத்து பர்னருக்கு மாற்றிக்கலாம். இப்படியே கோச்சிட்டு இருக்கட்டும். இங்கே நான் ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். எடுத்து பாருங்கள், கட்டு சாஃப்டாக வெந்துடுது. ஸோ cook ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுவோம். இம்மிடியட்டாக தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுங்க. தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணி இது இப்படியே இருக்கட்டும். நான் ரெண்டு டீஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருப்பேன். எண்ணெய் நல்லா சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் அரை அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக ரெண்டு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் காயை சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க.
ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போது ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு வீட்டில் அரைச்ச ஒரு டீஸ்பூன் தோசை மிளகா பொடி சேர்த்துருங்க. கொஞ்சமாக எண்ணெய் வந்து மேலே விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்துருங்க. நம்மளோட சக்கரவள்ளி காரக்கறி தயார். பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான ரெசிபி. நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள். ஈவன் வந்து சுகர் பேஷண்ட் முதற்கொண்டு இதை எடுத்துக்கலாம். நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய ஒரு கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள் இது. ஸோ இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஒரு காரக்கறி செஞ்சுருக்கோம். ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சணும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.